பாட்டி யார் இதெல்லாம் ஏய், அந்த கிழவி அங்க உப்பார வைக்கிறாப்பார் தம்பி அவனுக்கு ஒரு மாதிரி தம்பி தம்பி வேண்டாம் தம்பி இதுல யார் தலைவன் ரொம்ப ஆட்கட் நாங்களே தலைவர் நாங்களே தொண்டரு அவர் என்கிட்ட பேசணும் வந்திருக்காரு ஏன்டா அனாவசியமா அவரை தொல்லப்படுத்துறீங்க வாங்க என்ன விஷயம் சார் खेल्यातली <laughs> मी घेटी करायला போடுற போட பார்த்தா இதுக்கு நம்ம ஜாக்கிரதா இருக்கிறது நல்லது மாமுலு வேணுமா மாமுலு நல்லா வாங்கி கட்டிக்கிட்டீங்கல்ல உள்ள நாங்க ஆயிரம் செய்வோம் அத பத்தி உங்களுக்கு எதுக்குடா நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்கன்னா அது அவங்க தப்பு இல்லைங்க என் தப்பு என் கழுத்துல ஒரு மஞ்ச கயிறு இருந்தா அவங்க அப்படி எல்லாம் பேசுவாங்களா உங்க கை எடுத்து கும்பிடுற இந்த கைத்தியாவது என் கழுத்துல ஏற விடுங்க சார் அது ஒரு மாதிரியான வீடு

போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து நிக்கிறாரு அவர்கிட்ட வந்து சொல்லு நம்ம வீட்டு யாரோ ஒரு இந்த வீட்டுக்கு உனக்கு அவனுக்கு தப்பான உறவு இருக்கிறதாகவும் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க போலீஸ்ல சொல்லிருக்காங்க விசாரிக்க இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு பாட்டி எனக்கு என் டவுமானம் வந்தாலும் தாங்கிக்க முடியும் ஆனா இவருக்கு

இந்த, இத கட்டு வேண்டா பாட்டி அவர் என்னைக்கும் ஸ்ரீராமனாவே இருக்கட்டும் நான் வேணும்னா மாதவியாவே இருக்கு தப்பா நினைச்சுக்காதீ மேடம் இது ஒரு மாதிரியான வீடு தினம் இங்க யாரோ வந்துட்டு போறா எனக்கு போன் கால் வந்தது அதான் என் கோரி பண்ணிட்டு போறான்னு வந்திருக்கேன் இது என்ன இன்ஸ்பெக்டர் தாலிதான் ஆனது யாரு கட்டினா நான் தெரிஞ்சுக்கலாமா ஒரு நிமிஷம் வாங்க இவர் என்னென்ன கேள்வி கேட்கிறார் தெரியுமா இன்ஸ்பெக்டர் இவர் இந்த தாலியை கட்டினது இவர் இந்த வீட்டுக்கு வந்து போறது வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுமா என்ன மிஸ்டர் அவங்க சொல்றதெல்லாம் கரெக்டானா கரெக்ட் சாரி பார் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் ஒரு ஆம்பளைக்கு லட்சணம் நல்ல ஜாதி ஜனத்தில் பிறந்து குடியும் கொடுத்த மறக்க பண்ற வேலையாடா இது கட்டை பொண்டாக்கி வீட்டில் முழுதாக அவளை கண்ணும் கருப்புமா பார்த்து போங்கிற அக்கறை கொஞ்சம் கூட இல்லாதபடிக்கு இப்படி தெல்லவாரித்தனம் பண்ணிட்டு வந்து நிற்கிறதுக்கு உனக்கு மனசு வந்தது ஏங்கண்ணே உங்க ஐயா இந்த திட்டு திட்டுறாரு அப்படி நீ என்னதான் தப்பு பண்ணின பீடி கீடி குடிச்சியா அது இல்ல பின்ன சாராயங்கீத குடிச்சியா எங்க வாயுது அது கூட பரவாயில்ல பிறகு இப்படி திட்டுறதுக்கு அப்படி நீ என்ன தப்பு பண்ணின சொல்லண்டா பத்து மாசம் சுமந்தவ கேக்குறான் கூத்தியா வச்சிருக்கன்னு சொல்லு குழு குழுன்னு இருக்கும் யாரா

ஏன்ட மாவுமே தன் குடும்பிய போட மாட்டாங்க. இந்த பேசாம இருக்கணும். எதுவும் கேட்கற படாது. அப்படிதானே? இன்னைக்கு அவ புருஷன் திருந்தினா நான் சந்தோஷப்படுறேன். இல்லன்னா என் தலவேதி நினைச்சுக்கறேன். என்ன பிரச்சனை உங்களுக்கு கவுரவ குறச்சல இருந்தா? நாங்க வேண்ட தனி குடுத்துறோம் போய்டறோம்.

இப்படி நீயும் அவளை பொத்தி பொத்தி பாக்குறதுனாலதான் அந்த ஓடுகாலி பையன் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம ராத்திரி பூரா தொண்டு சுத்திக்கிட்டு இருக்கான் ஒரு நாலு நாளைக்கு மருமகளை தனியா வீட்டுல பாரு உள்ளத்தாச்சு பொண்டாட்டி வீட்டுல தனியா இருப்பாளேன்னு பயந்துகிட்டு அந்த பையன் நேரங்காலத்தோட வீடு வந்து சேரும்